விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan தூய்மை பணியாளர்கள் குறித்து பேசியதும், நடிகர் கமல்ஹாசன் கிலோ கணக்கு எடையுள்ள தங்கச் செயினை அணிவித்தது குறித்தும் சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நமது ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் ஐயா thirumavalavan பிறந்த நாளில் ஒரு பெரிய தங்கச் சங்கிலியை திருமாவுக்கு அணிவித்தார். தங்கம் விற்கும் விலைக்கு எப்படியும் ஒரு கிலோ தேரும் போல என மகிழ்ந்த திருமாவின் மகிழ்ச்சி புஸ்வானம் போல் ஆகிவிட்டது. ஆமாம், ஆவலை தாங்க முடியாத திருமா கமல்ஹாசனை நெருங்கி, அண்ணி, இந்த செயின் உண்மையில் தங்கமா என தயங்கி தயங்கி கேட்க, இது தங்கம் என்றால் தங்கம், தங்கம் இல்லை என்றாலும் தங்கம்தான். தங்கமான தம்பியின் மனசுக்கு தங்கத்தில் தான் போட ஆசைப்பட்டேன். ஆனால் தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டதனால் அண்ணனால் முடியவில்லை. இருந்தாலும் தம்பிக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற தாளாத மனத்தின் வேட்கையால் ஓடினேன் கடைக்கு, தேடினேன் தங்கத்தை. விலை கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்ன விலை கொடுத்து வாங்க என்னிடம் வெள்ளி பணமில்லை. சரி, தம்பிக்கு தங்கத்தில் தான் போட முடியவில்லை, வெள்ளியிலாவது போடலாம் என்று வெள்ளியை வாங்கினேன். வெள்ளை நிறம் கொண்ட வெள்ளியை வெள்ளை மனம் கொண்ட தம்பிக்கு அணிய எண்ணினேன். ஆனால் சுற்றி இருப்பவர்கள் மெத்த வருத்தப்படுவார்கள் என்பதனால் தங்கமுலாம் பூசினேன். எனவே தப்பாக நினைக்காதே தம்பி, இது தங்கமுலாம் பூசப்பட்ட வெள்ளி. அண்ணன் உண்மையில் தங்கத்தை தருவார் என்று பார்த்தால் வெள்ளிக்கு முலாம் பூசி ஏமாத்திட்டாரே, என்ன ஆண்டவரே இப்படி சோதிக்கிறீங்க என்று நினைத்து கொண்டே சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று பாட ஆரம்பித்து விட்டாராம் திருமா. இந்த சோதனையிலிருந்து மீண்ட திருமாவுக்கு இன்னொரு சோதனை வந்துடுச்சு. அதாங்க, தூய்மை பணியாளர் பணி நிரந்தரம் கேட்டு பதிமூணு நாள் போராடி சுதந்திர நாள் வருவதால் திராவிட மாடல் அரசு தனது தொண்டர் ஒருவரை நீதிமன்றத்தை நாட வைத்து ஒரு நாடகத்தை நடத்த வைத்து நள்ளிரவில் கைது செய்து அலைக்கழிக்கப்பட்டார்கள் இல்லையா? இது வந்து எஜமானரின் பெயரை கெடுப்பது போல் எதிர்மறையாக அமைந்து விட்டதால் அவர்களை காப்பாற்ற எடுத்தார்பார் பேனாவை, விடுத்தார்பார் அறிக்கையை, உதிர்த்தார்பார் கருத்துக்களை. தூய்மை பணியாளர்கள் பெரும்பான்மையோர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை பணி நிரந்தரப்படுத்தி கடைசி வரைக்கும் அவர்களை குப்பைகள் அல்லத்தான் பயன்படுத்துவீர்களா? அதெல்லாம் முடியாது, அவர்களின் பணியை நிரந்தரமாக்க கூடாது என்கிற ரீதியில் கருத்தை வெளியிட்டார்.
இதற்கும் சமூக ஊடகங்களில் பல்வேறு வகையான கருத்துக்கள் எழுந்துள்ளன. குப்பையை ஏன் அள்ளுகிறார்கள்? வயிற்றுப்பாடுப்பா வயிற்றுப்பாடு. இதை வச்சுதான் அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, பசி இல்லாம சாப்பிடுறாங்க, யாருக்கிட்டேயும் கையேந்தாம கௌரவமா வாழறாங்க. அவங்க படிக்காததால விருப்பப்பட்டோ விருப்பம் இல்லாமலோ இந்த தொழிலுக்கு வந்துட்டாங்க. சரி, வந்துட்டவங்களுக்கு உரிய பணி பாதுகாப்பு வழங்கி அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வழி செய்யாம அவங்க அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி திருமா கருத்து சொல்லிட்டாரேன்னு சிலரும், சரிப்பா அவங்களுக்கு பணியை நிரந்தரப்படுத்தல விடுங்க, தனியார் கிட்ட போனா அந்த தனியார் நிறுவனம் அவங்க சம்பளத்தை குறைச்சா என்ன செய்வாங்க? அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் சம்பளம் எல்லாம் குறைக்க கூடாது, நாங்கள் வழங்கிய சம்பளத்தையே தான் வழங்க வேண்டும் என்று அரசு உறுதி அளிச்சிருக்கான்னு ஒரு சிலரும், சரிப்பா ஒருவேளை அந்த நிறுவனம் ஏதாவது ஒரு காரணம் கூறி அவங்களை வேலையிலிருந்து தூக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்? அடுத்த வேளை சோத்துக்கு யாரிடம் கையேந்துவாங்க? சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் உதவி செய்வாங்க தான். ஆனா எத்தனை நாளைக்கு மற்றவங்க கையை எதிர்பார்க்க முடியும்? ஒரு கட்டத்துல அவங்களும் முடியாதுப்பான்னு கையை விரிச்சா தூய்மை பணியாளர் வாழ்வாதாரம் என்ன ஆகும்? கூட்டணியில இருக்கிறதால அரசு கிட்ட திருமாவே பேசி ஒரு தீர்வை ஏற்படுத்துறதை விட்டுட்டு இப்படி பொசுக்குன்னு பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை இவர் ஏதாவது ஒரு கௌரவமான தொழிலை தொடங்கி பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்களை அழைச்சி, வாங்கப்பா எங்க கம்பெனிக்கு, வாய் நிறைய நற்சொற்கள், மனசு நிறைய கௌரவம், ஒன்னாம் தேதி ஆனா டான்னு கை நிறைய சம்பளம் என்று ஏதாவது அவங்க வாழ்வாதாரத்துக்கு வழி செய்துட்டு பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட அதுல ஒரு நியாயம் இருந்திருக்கும். இப்படி அவங்களுக்கான எந்த முன்னெடுப்பும் செய்யாம பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு அறிவிச்சா என்ன அர்த்தம் என்று வேறு சிலரும் கேள்வியை கேட்கிறார்கள். ஆளும் கட்சி ஏதாவது தப்பு செஞ்சா தோழமை சுட்டுதல்னு ஒன்னு சொல்லுவாரே, இந்த பிரச்சனையில அவர் எந்த தோழமையும் சுட்டலையே அப்படின்னும் திருமாவை பார்த்து பலரும் பல்வேறு கேள்விகளை கேட்டு வருகிறார்களாம். ஐயா திருமாவும் தோழமை சுட்டக்கூடியவர் தான். ஆனா பாருங்க, அடுத்த ஆண்டு தேர்தல் வருது. இந்த நேரத்துல போய் தோழமை சுட்டுறோம்னு ஏதாவது செஞ்சிட்டா அப்புறம் கொடுக்கறதுல கையை வச்சிடுவாங்களேன்னு ஒரு பயம் இருக்காதா? அட அதான்பா சீட்டு கொடுக்கறத தான் சொல்றோம். நீங்க ஏதாவது நோட்டை பத்தி தப்பா நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. திருமா இப்படி சொன்னாலும் சொன்னாரு, எல்லாரும் பிழு பிழுன்னு பிடிச்சுக்கிறாங்க. அவர் எதுக்காக அதை சொன்னாரு? அந்த மக்கள் காலமெல்லாம் அந்த தொழில் தான் செய்யணுமா, வேற நல்ல தொழில் செய்யக்கூடாதா என்கிற ஒரு பொறுப்பான அக்கறையில தானப்பா சொன்னாரு.
இதுக்கு போய் அவர் ஆளாளுக்கு துரத்த ஆரம்பிச்சா அவர் என்ன செய்வாரு? கொஞ்சம் கூட இரக்கமில்லையா உங்களுக்கு? ஒரு மனிதனையே டார்கெட் பண்ணி இப்படி போட்டு அடிச்சா அவர் எங்க போவாரு? அப்படி என்ன தப்பா சொல்லிட்டாரு? அந்த மக்கள் மேல உள்ள அக்கறையால தானே சொன்னாரு என்று திருமாவின் ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு வர்றாங்களாம். எது எப்படியோ ஐயா திருமா தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னவெல்லாம் சொல்ல போகிறாரோ என்று விசிக தொண்டர்களும், திருமா எப்படியெல்லாம் நம்மை தாங்க போகிறார் என்று உடன்பிறப்புகளும் காதை கூர்த்திட்டு வைத்துக் கொண்டிருப்பதாக கேள்வி. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்ன என்ன நடக்கப் போகிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம்.